வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் எங்களது சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருக்கும் இந்த வேளையிலே வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது வாழ்க்கை பயணத்திலே கூட நாங்கள் வித்தியாசமான நபர்களை சந்திப்போம். சில நேரம் வித்தியாசமான ஒன்றாக இருந்தாலும் எங்களது வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்கள் எங்களை யோசிக்கிறத செயல்படுறதை மாற்றி போடலாம். வேதாகமத்துக்குள்ள அப்படி ஒரு குடும்பத்திலே ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். இந்த பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பெண் தடுமாற்றம் அடைகிற மாத்திரமில்லை, அவ சொல்ல நான் சாக போகிறேன், நான் சாக போகிறேன், ஒரு விதத்தில் நான் தற்கொலை சரி செய்து கொள்கிறேன் சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், அந்த பகுதியிலே போடப்பட்டிருக்கு, தான் பிள்ளை பெறாமல் தனது சகோதரி பிள்ளை பெறுவதைக் கண்டு பொறாமைப்பட்டு. இது மிக முக்கியமான சொல்லி, என்மின்னு சொல்லுவாங்க, பொறாமை. அன்பான எங்களது வாழ்க்கையிலே பொறாமை வெவ்வேறு காரணங்கள் நிமித்தமாக ஏற்படுகிறதாக இருக்கும். ஆகவே பொறாமையானது சில வேளைகளிலே மற்றவர்களிடம் இருக்க திறமைகள், எங்களாலே பெற முடியாத திறமைகள் இன்னொரு இடத்துல இருப்பதை கண்டு வரும். இல்லாவிட்டால் நாங்கள் எதிர்பாராத விதத்தில் இன்னொருவர் வெற்றி கொண்டது நிமித்தமாக எங்களுக்கு பொறாமை ஏற்படலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்அக்செப்டபிள் செட்பேக்னு சொல்லலாம். அன்அக்செப்டபிள் செட்பேக், அதாவது நான் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பின்னடைவு, எனக்கு ஏற்றுக்கொள்ள கஷ்டம். இந்த பகுதியில் இந்த ராகேலுக்கு பிள்ளை கிடைக்க இல்லை, ஆனால் தனது சகோதரிக்கு பிள்ளை கிடைச்சிருக்கு. ஆகவே அது பெரிய கஷ்டம். அவருக்கு சகோதரிக்கு பிள்ளை கிடைக்காம இருந்தால் பரவாயில்லை, எனக்கும் பிள்ளை கிடைக்க இல்லாட்டி, ஆனால் எனக்கு பிள்ளைகள் கிடைக்க இல்லை, அவளுக்கு கிடைச்சிட்டு. இதுதான் இது நான் தோல்வி அடைந்தவள் போல உணர்கிற தன்மை. செட்பேக்கில் தோல்வி அடைஞ்சிட்டேன், எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியுது இல்லை, அந்த தோல்வி ஏற்றுக்கொள்ள முடியுது இல்லை. சில பேருக்கு அது வருமானம் பண்ணுங்களே. பொறாமையின் காரணம் அவர் நடந்து கொள்கிற காரியம் இல்லை, அவருக்கொண்டு நடக்குது, ஆனால் அது எனக்கு நடக்க இல்லை. இது சரியான சவால் நிறைந்த காரியம் மனே. சில பேர் பொறாமைப்படுவதற்கான காரணம் நாங்கள் வெற்றி பெறுவது மாத்திரமல்ல, அவருக்கு அது கிடைக்க இல்லை, அதுதான் பிரச்சனை. அவருக்கும் வெற்றி கிடைச்சி எனக்கும் கிடைச்சிருந்தா சரி, அவருக்கும் பிள்ளை இருக்கு எனக்கும் பிள்ளை இருந்தால் ராகேலுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் எனக்கு கிடைக்க இல்லை, அவளுக்கு கிடைச்சிட்டே. எமக்கு பெற முடியாதது, எனக்கு கிடைக்க முடியாதது இன்னொருவருக்கு கிடைத்தது நிமித்தமாக, அவர்கள் தோல்வி அடைந்தது நிமித்தமாக அவங்க உணர்றபடினாலே பொறாமை கொள்ளுகிறார். அது சரியான கஷ்டம். ஏன்னா அந்த ராகேல் முதல்ல யோசா தான் தான் திருமணம் முடிக்கணும்னு சொல்லி யாக்கோப அதில் அவ தோல்வி அடைஞ்சா. பிறகு பிள்ளை கிடைக்கிறதுலேயும் தனக்கு கிடைக்க இல்லை. எல்லாம் தோல்விக்கு மேலே தோல்வி. சில பேரோட வாழ்க்கையை கண்டிருக்கீங்களா? நான் அவங்க சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில் நான் எப்பொழுதுமே தோல்வி அடைஞ்சவ தான். பாடசாலையில், குடும்பத்தில் என்னைய விட எனது அக்காவை தான் அவங்க நேசித்தாங்க அம்மா அப்பா. குடும்பத்தவர்கள் என்னை விட என்னைய என் தம்பியையும் அண்ணா அக்காவை தான் நேசித்தாங்க. ஸ்கூல்லையும் அதே தான், என்னை விட அக்காவை அண்ணாவோ அக்காவோ பாராட்டுவாங்க. நான் சிறப்பானவை இல்லை. சில நேரம் எங்கட நான் போன குழுக்களில் இல்லை சர்ச்லேயா இருக்கலாம், வேலைத்தளத்துலையா இருக்கலாம், என்னை விட மற்றவங்களுக்கு தான் உயர்வானவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட சொன்ன நபர்களை நீங்கள் கண்டிருக்கிறீங்களா? சிலுவையோட வாழ்க்கையில் அது ஒரு காரியத்தோட மாத்திரமில்லை, ஒன்றோட எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி நான் அவங்கள விட நல்லா இல்லை, நான் தோற்று போனவள், இல்லாட்டி நான் தோற்று போனவன் என்ற எண்ணத்தோடு வாழுகிற அநேகர் வாழுறாங்க. அன்பானவர்களே, உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது? உங்களோட வாழ்க்கையிலையும் தோற்று போனது போல உணரலாம். எனக்கு பிள்ளைகள் கிடைத்தாதான் நான் உயர்வானவன் அல்ல, இல்லாட்டி பிள்ளைகள் கிடைக்காதவங்கெல்லாம் தோல்வி அடைந்தவர்களும் அல்ல, இல்லாட்டி எனக்கு இந்த வெற்றி கிடைக்க இல்லையே அப்படி நினைத்து கொண்டிருக்கிறோமா? தோல்வி மனப்பான்மையோடு வாழுகிறவர்கள் அநேகர். சிலர் உண்மையில் அவங்களுக்கு தோல்வியாக நடந்ததில்லை, ஆனால் அவர்கள் நான் தோல்வியுற்றவனோ போல அவர்கள் தாங்களாகவே நினைத்து நினைத்து வாழ்கிறபடினாலே அதற்கூடாகவே வாழ்வார்கள். அது நிமித்தமாக இந்த பகுதியில் பாருங்க, அவ பொறாமை கொள்கிறாள். அந்த பொறாமை பிறகு செயலிலே வெளிவரும். இப்படி எதிர்ப்பை காட்டுறாங்க. சில நேரம் அதுதான் மனங்களே, எங்களோட பொறாமைகள் எங்களுக்கு உள்ளுக்குள்ளே மாத்திரம்தான் இருக்குது, அது யாருக்கும் தெரியாது. அதை நீங்கள் சரியான விதத்தில் அடையாளம் கண்டு கையாளாவிட்டா அது வேறு விதத்தில் வெளியே வரும், செயல்களிலே தாக்கத்தை கொடுக்கும். அவரை குறித்து நேரடியாக தாக்கலாம், சுற்றி வர தாக்கலாம், வேற வேற விதத்திலே நடந்து கொள்ளும். இந்த வேளையில் உங்கள் மத்தியிலே கேட்குறேன், உங்களோட வாழ்க்கையில ஆராய்ஞ்சு பாருங்க. நான் மற்றவர்களோடு உறவுகளில் இப்படிப்பட்ட சிக்கல் இருக்கிறதுக்கு நான் ஏதாவது பொறாமை கொள்கிறேனா, இல்லை பொறாமைக்குரிய விதத்திலே நான் நடந்து கொள்கிறேனா, இல்லாட்டி பொறாமை ஏற்படக்கூடிய விதத்திலே நான் சில செய்கைகளை நான் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறேனா, இல்லாட்டி தோல்வி மனப்பான்மையோடு மற்றவர்களை பார்க்குறேனா, இல்லாட்டி ஒப்பிட்டு மற்றவங்களோடு என்னையினால் ஒப்பிட்டு யார் நல்லம்னு சொல்லி யோசிக்கிறேனா, இல்லாட்டி எங்களோட குடும்பத்திலே இருக்க பிள்ளைகளையும் மற்றவங்களையும் சபையில் கூட ஒப்பிட்டு பார்த்து கதைத்து நான் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் ஏற்படுத்துகிறவளாக நான் இருக்கிறேனா?
ஆண்டவர் எல்லாருக்குமே கொடுத்திருக்கிற ஒரு வாழ்க்கை. இந்த உலகத்தில் நாங்கள் எவ்வளோ காலம் வாழ போகிறோம் அன்பானவர்களே? தோல்வி அடைந்த மனப்பான்மையோடு வாழ்ந்து முடிப்பதற்காக ஆண்டவர் அழைக்கவில்லை. இயேசுவானவர் இந்த உலகத்திலே வாழுகிற வேளையிலே அவரை வித்தியாசமான விதத்திலே தாக்கினாலும் அவர் வாழ்ந்த விதம், அவர் நடந்து கொண்ட விதம் பொறாமை இருக்கவில்லை. எவ்வளவுதான் தாக்க பார்த்தாலும் அவரது வாழ்க்கையிலே தன்னை குறித்தும் பிதாவானவரை குறித்தும் அவருக்கு சரியான விதத்திலே தன்னை அடையாளம் கண்டவர் தெய்வமாக அவர் வாழ்ந்தார். எங்களது வாழ்க்கையிலே அன்பானவர்களே, தோல்வி அடைஞ்ச வாழ்க்கையை வாழ வேண்டாம். அது மிகவும் எங்களது குடும்பத்தையும் எங்களது பிள்ளைகளையும் தன்னம்பிக்கையற்ற சமூகத்தை உருவாக்கக்கூடிய விதத்திலே இருக்கிறது மாத்திரமல்ல, மற்றவர்களை எந்த நேரமும் விமர்சித்து குறை சொல்லுகிற ஒரு சமூகமாக மாறிவிடும். ஜாக்கிரதையாக இருப்போமா?